வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க இருக்கு. இந்த டைம்ல தமிழ்நாட்டிலையும் மிக தீவிரமாக ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றைக்கு திமுக கூட விசிகா கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. எவ்வளோ தொகுதி அப்படின்றதெல்லாம் வெளியில வந்து சில சில சலப்பெல்லாம் நடந்தது. ஆனால் பாஜகக்கான ஒரு கூட்டணி இன்ன வரைக்கும் முடிவாகலை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் அது பெருசாக முடிவாகலைன்றது ஒரு பேசுபொருள் இருக்கு. ஆஹ் பிரேமலதா அவர்கள் தேமுதிகவுடைய கூட்டணி குறித்து ஏற்கனவே பேசும்பொழுது என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு பதினாலு நாடாளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா கொடுத்தா அவங்க கூட எந்த கட்சி கொடுக்குதோ அவங்க கூட தான் கூட்டணி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது ஒரு பெரிய ஒரு முரண்பாடை கிரியேட் பண்ணுச்சு. பெரிய விஷயமா டிஸ்கஸ் பண்ணப்பட்ட பிறகு ஆஹ் நாங்கள் அப்படி சொல்லலை அப்படின்ட்டு நேற்றைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்றாங்க. நாங்கள் வந்து இது மாவட்ட செயலாளர் பேசுனது, இதை நாங்கள் ஒரு முடிவாலாம் வைக்கல அப்படின்றத சொல்றாங்க. கொள்கையெல்லாம் முக்கியம் இல்லை, முதல்ல சீட்டு தான் முக்கியம், அந்த இடத்துக்கு போறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேமுதிகவிற்கு கொள்கை இல்லை என்பதை விடவும் தேமுதிகவிற்கு கொள்கையே இல்லை என்பதற்கு ஒரு ஆதாரத்தை வந்து அதற்கான அடிப்படை ஆதாரத்தை வந்து பிரேமலதா பேசியிருக்கிறார்.
ம்.
நான் வந்து சீட்டு கொடுத்தா நான் எங்கே வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்றது, நான் இந்த விஷயத்திற்காக நான் உங்களை ஆதரிக்கிறேன். நான் வந்து மோடியை வந்து அவர் வந்து நிறைய சாதனை செஞ்சிருக்கிறாரு, மணிப்பூரில் கலவரம் பண்ணியிருக்கிறாரு, காஷ்மீரை உடைச்சிருக்கிறாரு, இந்த மாதிரி நல்ல காரியங்களை செஞ்சிருக்கிறாரு. இப்போ பாருங்கள், உத்தரகாண்டில் கலவரத்தை தூண்டியிருக்கிறாங்க, அதனால் மத கலவரத்தை வந்து ஊக்கப்படுத்துறாரு, சமூக நீதியை குழியை தோண்டி புதைக்க போறாரு, இந்த மாதிரி சாதனை செஞ்சதுனால நான் மோடியை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குன்னு அர்த்தம். நான் ஒரு மதவாதத்தை, நான் ராமர் கோயில் கட்டினாரு, அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாதனை, இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேருடைய எல்லா பிரச்சனையும் ஒரே நாளில் தீர்ந்துருச்சுன்னா அது ராமர் கோயில் திறந்த அன்னைக்கு தீர்ந்துருச்சு. இப்படி ஒரு கொள்கை ரீதியாக பிரேமலதா பேசினார்னா சரி, அவர் அந்த கோட்பாட்டில் இருக்காருன்னு நம்ம புரிந்து கொள்ளலாம்.
ம்.
இல்லை, நான் இந்தியா கூட்டணியில் இப்போ திருமாவளவன் சொல்கிறாரு, நாங்கள் வந்து எங்களுக்கு ஏற்கனவே நான் சட்டமன்றத்தில் கூட பத்து தொகுதி தர வேண்டிய இடத்துல ஆறு தொகுதி கொடுத்தாங்க, நாங்கள் ஏன் ஏற்றுக்கொண்டோம் என்றால் நாங்கள் இந்த நாட்டினுடைய ஒரு நலன் கருதி ஏற்றுக்கொள்கிறோம், சமூக நீதி கோட்பாட்டின்படி எங்களுக்கு வந்து க எங்களோட எங்களுக்கான அங்கீகாரத்தை விடவும் இந்த கருத்துக்கான அங்கீகாரம் எங்களுக்கு வேணும். நாங்கள் சனாதன ஒழிப்புல வந்து நாங்கள் இருக்கோம், நாங்கள் இந்த குறிப்பிட்ட பாசிச மதவாத எதிர்ப்புல இருக்கோம், அதனால எங்களுக்கு இந்த சீட்டு வந்து எங்களுக்கு வேணும்னு நாங்கள் உரிமையோடு கேட்போம். எங்களுக்கு அதில் முன்பின் இருந்தாலும் இந்த கருத்தியலுக்காக நாங்கள் அதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், சமரசம் செய்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு
இல்ல, அதான் பிரேமலதா என்ன சொல்றாங்கன்னா, கொள்கைக்காக ஒரு சீட்டு கொடுத்தா எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு பதில் வைக்கிறாங்க.
அது கொள்கை இருக்கிறவர்கள் பேச வேண்டும். பிரேமலதா ஏன் பேசுகிறார் என்பதை நமக்கு இருக்க குழப்பம்.
ம்.
பிரேமலதாவை பொறுத்தவரையில அனுதாபத்திற்காக வந்து கூட்டத்தை வந்து கூட்டமாக வந்து அத்தனை பேருமே தங்களுடைய வாக்காளர்கள் என்று அவர் கருதி கொடுக்கிறார். இப்போ எல்லா கட்சியிலும் நீங்க பாருங்க, அதிமுக இருக்கிறது ஒரு கருத்தியலை வந்து வந்து ஒரு ஒரு கோட்பாட்டை அவங்க சொல்றாங்கன்னு வச்சுங்க, பாஜகவோடு இனிமேல் கூட்டணி கிடையாது என்ற ஒரு கருத்தை வந்து அதிமுக சொல்லுது. அப்படி அதிமுக சொல்லுகிற போது அது குறித்த விளக்கங்களை, அது குறித்த மாற்று கருத்துக்களை உரையாடுவதற்கு யார் வந்து பேசுறா? எடப்பாடி பழனிசாமி பேசுறாரா? செய்தி தொடர்பாளராக இருக்கிறவங்க யாரும் பேசுறாங்களா?
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசுறாரு. அப்போ ஒரு கட்சிக்கு செய்தி தொடர்பாளர் என்று ஒருவர் இருக்கிறார், உதயகுமார் பேசுறாரு, வேறு சில பேர் பேசுறாங்க இல்லையா?
உதயகுமார் பேசினாரு,
வைகை செல்வன் பேசுவார் சில நேரம். தேமுதிகவுக்கு யார் பேசுறா?
பிரேமலதா பேசினாங்க.
அப்ப பிரேமலதா செய்தி தொடர்பாளராக இருக்கிறாரா, பொதுச் செயலாளராக இருக்கார்? அப்ப அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் தான் அந்த கட்சிக்கு செய்தி தொடர்பாளர். அதை வந்து சுதீசு கூட நீங்க கொடுக்கல இன்னும். அப்ப எல்லா குரலும் உங்க குரலா இருக்குன்னு நினைக்கிறீங்க. இது ஜனநாயகம் உங்கள்கிட்ட இல்லைங்கிறதுக்கு தான் சாட்சியம். வேறு வேறு குரல்கள் வேணும்ல ஒரு கட்சிக்கு. இப்போ பாமக இருக்கு, ஜி கே மணி ஒன்று சொல்றாரு, அன்புமணி ராமதாஸ் ஒன்று சொல்றாரு. ஒரு ஜனநாயகத்தை வந்து ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னா அதுக்கு வேறு வேறு குரல்கள் இருந்தால் தான் அரசியல் கட்சி. எல்லாமே நான் தான் பேசுவேன்னா அது என்ன? இது என்ன அரசியல் கட்சி? சரி, உங்களுக்கு கொள்கை கிடையாது, பதினாலு சீட்டு யார் கொடுத்தாலும் போவீங்க அப்படின்னா, அப்போ யாராவது ஒரு லெட்டர் பேடு கட்சி கூப்பிட்டா போவீங்களா? நான் கேட்குறேன். தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி இருக்கு.
ம்.
தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாமல் பதிவு செய்யப்பட்ட ரிஜிஸ்டர் பார்ட்டி மட்டும் இருக்கு. பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் வந்து பல கட்சி இருக்கு. எனக்கு தெரியும் அந்த கட்சி என்னென்னு தெரியும், நான் அந்த கட்சி பேரை கூட சொல்றேன். நீங்க அவங்களோட கூட்டணி போவீங்களா? ரொம்ப வெளிப்படையாக கேட்குறேன், கூட்டணிக்கு போவீங்களா? நிச்சயமா போக மாட்டீங்க. ஏன் போக மாட்டீங்க? தேர்தல் செலவுக்கு அவன் காசு கொடுக்க மாட்டான். சிறு கட்சிகள்கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, தேர்தல் செலவுக்கு அவன் காசு கொடுக்க மாட்டான். அப்போ வேற யாரும் வேற யாரோடையும் பேரம் பேசுறதுனா என்ன அர்த்தம்? பதினாலு சீட்டுக்கு பதினாலு சீட்டுங்கிற எண்ணிக்கையை அதிகமாக காட்டினால் பதினாலு தொகுதிக்கான பணத்தை வழங்குறதுக்கு யார் முன் வர்றீங்க அப்படின்னு ஒரு போட்டி அறிவிக்கிறாங்க. யார் இந்த குதிரையை வந்து பந்தயம் கட்ட போறீங்க? இது கிண்டி ரேஸ் மாதிரிங்க. யார் இந்த குதிரை மேல அதிக பந்தயம் கட்டுறீங்க? இப்ப விஜயகாந்த் நடிகராக இருக்கும்போது என்ன பண்ணிருப்பாங்க? யார் அதிக சம்பளம் கொடுக்குறாங்களோ அந்த கம்பெனி தானே கால் ஷீட் கொடுத்துருப்பாங்க. அப்போ விஜயகாந்தை வச்சு ஒரு வியாபாரம் பார்த்தீங்களா சினிமாவில்? அப்போ விஜயகாந்த் மறைஞ்சிட்டாரு, அந்த அனுதாபத்தை வச்சு நீங்கள் ஒரு வியாபாரம் பார்க்குறீங்க, அதான் அர்த்தம். பதினாலு சீட்டு ப்ளஸ் ராஜ்யசபானா நீ என்ன கருத்துக்காக வாதாடுறீங்க? என்ன மக்கள் பிரச்சனைக்கு வாதாடுறீங்க? உங்களுக்கு என்ன கோட்பாடு முதல்ல?
இல்ல அவர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கேப்டனை விட சிறந்த கொள்கை யாராவது வச்சிருக்காங்களா இங்கன்னு கேக்குறாங்க.
அந்த ரகசியத்தை தான் மக்களுக்கு சொல்லுங்களேன். என்ன என்ன கொள்கை வச்சிருந்தாரு கேப்டன்?
அது என்ன
நான் கேட்கறேன். கேப்டனுக்கு வந்து உதவி செய்வாருங்க, வேற ஒண்ணுமே இல்லைங்க. நல்லா கோவப்படுவார், பத்திரிகைக்காரனை திட்டுவார், கூட இருக்கணும்னா நாலு சாத்து சாத்துவார், ஹெல்ப் பண்ணுவார், அவ்வளோதானே. அவர் இறக்கப்படுறதோ கோவப்படுறதோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக பண்ணுவார், அவ்வளோதானே. அவருக்கு என்ன கொள்கை இருந்துச்சுன்னு சொல்ல வரீங்க? அவர் உதவி செஞ்சாருங்கிற நான் மறுக்கலை. சக மனிதர்களுக்கோ சக கலைஞர்களுக்கோ அவர் உதவினார். அவருடைய மனிதாபிமானத்தை நான் இப்பயும் போட்டுறேன், எப்பவுமே அதில் எனக்கு மாற்று கருத்து வராது. அவருக்கு அரசியலில் என்ன கோட்பாடு இருந்துச்சு? தொடக்கத்தில் என்ன சொன்னார்? திமுக அண்ணா திமுக இல்லாத சொன்னார். அப்புறம் ஏன் அதிமுக கூட்டணிக்கு போனார்? ஏன் பின்னாடி பாஜக கூட்டணிக்கு போனார்? அவருக்கு என்ன கொள்கை இருந்துச்சு? திமுக எதிர்ப்பு தானே உங்கள் கொள்கை. திமுக எதிர்ப்பு கொள்கையை வச்சு ஏற்கனவே அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குல்ல, உலகத்தில் எந்த கட்சிக்கு இல்லாத தத்துவம் அதிமுகவுக்கு இருக்கு.
திமுக எதிர்ப்பு மட்டும்தான்.
ஒரே ஒரு ஒரு வரியில ஒரு கொள்கையை சொல்ல முடியும் அரசு அதிமுகனால?
கருணாநிதி ஒரு தீய சக்தி, அவ்வளோதான் அதிமுக கொள்கை. ஒத்த வரியில ஒரு கொள்கை. கலைஞர் மறைஞ்சிட்டாரு, அவர் இல்லை உயிரோட. திமுக ஒரு தீய சக்தி, சிறிய திருத்தம் பண்ணியிருக்காங்க இப்போ, அவ்வளோதான்.
கலைஞர் எடுத்துட்டு
திமுக ஒரு தீய சக்தி. ஒரு வரியில நீங்க கவிதை சொல்றவனை கூட நான் பார்க்க முடியாது. அவங்க கூட ஹைக்கூ கவிதை கூட மூணு வரி, திருக்குறள் கூட ஒன்று அடி. ஒத்த வரியில ஒரு அரசியல் கட்சிக்கு கொள்கையை சொல்லி முடிச்சிட்டாங்க. திமுக ஒரு தீய சக்தி, அவ்வளவுதாங்க.
அதிமுக அது வச்சிருக்கு, தேமுதிகக்கு
தேமுதிகவுல தேமுதிகவே ஒரு தீய சக்தி, அப்படி அவ்வளவுதான். இப்ப மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல எல்லாரும் கூடி பேசணுங்கிறீங்கள, உங்க மாவட்ட செயலாளர் யாரையாவது மக்களுக்கு அறிமுகப்படுத்திருக்கீங்களா? யாரையாவது பொது அரங்கத்துல இப்ப எத்தனையோ கட்சிகளுடைய விவாதம் நடக்குதுல, லெட்டர் பேடு கட்சியா இருக்கிறவன் கூட விவாதத்துல வந்து பேசுறான்ல, வர்றான்ல, பேசுறான்ல.
ஆதரவாளர்கள்லாம் வந்து பேசுறாங்க,
இப்ப பாஜக காரன் என்ன செய்வான்? வலதுசாரி வலதுசாரி ஆதரவாளர், அரசியல் விமர்சகர், அப்புறம் நேரடி பாஜக, இப்போ பாஜக அல்லாம ஒருத்தர் அப்படின்லாம் சொல்லி வருவாங்கல்ல. நாலு பேர் வர்றான்ல டெய்லி ஒரு விவாதத்துக்கு, அஞ்சு பேர் மொத்தம் இருந்தாங்கன்னா நாலு பேர் பாஜக காரனை வச்சு ஒரு கருத்து சமத்துவமான ஒரு விவாதத்தை வந்து எல்லா தொலைக்காட்சியும் நடத்துறான். நடத்துறானா இல்லையா?
ம்
என்னைக்காவது தேமுதிக விவாதத்தில் பங்கேற்றிருக்கா? எத்தனை விவாதங்கள் நடக்குது? அப்ப தேமுதிகவுக்கு கருத்து கிடையாதா? ஏன் யார் முகத்தையுமே காட்டாம ஒழிச்சு வச்சிருக்கிய? திமுக சார்பாக பல பேர் வாதாடுறாங்க, பல பேர் வந்து அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருக்கு அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வன்னியரசு பேசுறாரு, சட்டமன்றத்துக்கு போனால் சிந்தனை செல்வன் பேசுறாரு, திருமாவளவனேவா பேசுறாரு, எத்தனையோ பேர் பேசுறாங்க அந்த கட்சி சார்பா.
ஆளூர் ஷானவாஸ் இருக்காரு.
ஒரு குரல்ல ஒரு குரல் மட்டுமா பேசிக்கிட்டே இருக்கு? இந்த ஒற்றையா வந்து நீங்க வேற யாரையுமே ஜனநாயகத்துல நீங்க இன்னும் வந்து ஆளுங்கட்சி ஆகல, இன்னும் பெரிய வெற்றிக்கெல்லாம் நீங்க போகல, பிரேமலதா மட்டும்தான் நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்க. ஏன் அந்த கட்சியில அடுத்த ஆளே இல்லையா? ஒருத்தனுக்கு கூட அறிவு இல்லையா? நான் என்ன கேட்கிறேன்னா, ஒருத்தனுக்கு கூட ஜனநாயகம் தெரியாதா? மாவட்ட செயலாளர்கள் சொன்னதுனால தான் நான் சொல்றேன் அப்படின்னு அந்த மாவட்ட செயலாளர் சொல்ல சொல்லுங்க. யாராவது ஒரு மாவட்ட செயலாளர் சொல்ல சொல்லுங்க.
இல்ல ஒருவேளை அந்த கட்சியினுடைய கட்டுப்பாடு அப்படி இருக்கலாம்ல.
அதற்கான அதிகாரத்தை வந்து நாங்கள் பிரேமலதாவுக்கு வழங்கி விட்டோம் அப்படிங்கிறிய.
ஆ அப்படி இருக்கலாம்ல.
நான் என்ன கேட்குறேன், இப்போ அதிகாரத்தை இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் பேசுறாரா பொதுக்குழுவில்? செல்லூர் ராஜு பேச மாட்டாரா? வேற யாருமே பேச மாட்டாங்களா? உதயகுமார் பேச மாட்டாரா? எல்லாரும் பேசுறாங்கல்ல, அவர் மட்டுமே பேசுறாரு எல்லா இடத்துலையும். ஒரு நாடாளுமன்றத்துக்கு போனால் தம்பிதுரை பேசுவார்.
இல்ல இப்போ நீங்க இவ்வளவு சொல்றீங்க, இது எல்லாமே அவங்க கட்சியினுடைய கட்டுப்பாடா கூட இருக்கலாம்ல, நம்ம அதை போய் ஆராய முடியாதுல்ல.
ஏங்க, ஜனநாயகம் தோற்றுவிக்கப்பட்டது எதற்காக? ஒரு தனி நபர் ஒற்றை மனிதனுக்கு எல்லா அதிகாரமும் குவிக்கப்படக்கூடாது என்பதற்காக, அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும் என்பதற்காக, அனைவருக்குமான உரிமையை அனைவருக்குமான அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுங்க ஜனநாயகம்.
எல்லாரும் பேச
இல்லைன்னா மன்னராட்சியா? அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, பிரேமலதா என்ன பேரரசியா? நீங்க ஜனநாயகவாதி கிடையாதா? நீங்கள் என்ன சர்வாதிகாரியா?
உங்களை விமர்சிக்க மாட்டோமா நாங்கள்? பொது வாழ்க்கைக்கு நீங்கள் வர்றீங்க, நீங்கள் தனி நபராக இருந்தால் ஓகே, நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வர்றீங்க, உங்க உங்களுக்கு என்ன கோட்பாடு இருக்கிறது? பதினாலு பிளஸ் ஒன்றுங்கிறத நான் இந்த கட்சியை ஆதரிப்பதற்கு உங்களுக்கு ஏதாவது கொள்கை இருக்கிறதா? இப்போ இப்போ நான் சொன்னேன்ல, திருமாவளவன் சொல்றாரு, சனாதன எதிர்ப்பை வந்து நான் முன்வைக்கிறேன், சாதி ஒழிப்பை முன்வைக்கிறேன், நான் வந்து மதவாதத்துக்கு எதிராக இருக்கேன், மதவாதத்திற்கோ சாதியவாதத்திற்கோ நான் துணை போக மாட்டேன், அதனால இந்தியா கூட்டணி ஆதரிக்கிறேன் திருமாவளவன் சொல்றாரு.
இல்ல இப்போ அதை அவங்க ம்
இது ஒரு கோட்பாடு சொல்றாருல, உங்களுக்கு என்ன கோட்பாடு? தேமுதிகவிற்கு என்ன கோட்பாடு? நாங்கள் அதிமுக கூப்பிட்டாலும் போவாங்க, பாஜக கூப்பிட்டாலும் போவாங்க, ரெண்டு பேரும் தான் கூப்பிடுறாங்க, வேற யாரும் கூப்பிடல. அங்கே எவ்வளவு கூப்பிடுறாங்க? மூணு சீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்போ உறுதியாக ஜெயிக்க மாட்டோம்னு கன்ஃபார்மாக தெரிஞ்ச ரெண்டு கட்சியிலேயே உங்களுக்கு மூணு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்கன்னா,
இல்ல இது இந்த மூணு சீட்டுன்ற இடத்துல தான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா முன்னாடி பதினாலு பிளஸ் ஒன்னுன்னு கேட்டிருந்தாங்க. நேற்றைய அந்த பிரஸ் மீட்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படி எங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பேசுனாங்க, நாங்க அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பேச்சுவார்த்தையின் அடிப்படையில கூட்டணி சரி அமையலையோ, அதனுடைய வெளிப்பாடாதான் இந்த பிரஸ் மீட் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா?
அவங்க பதினாலு பிளஸ் ஒன்று என்று சொன்னதுனால அவர்களை கூட்டணிக்கு அழைப்பதை நிறுத்தி கொண்டார்கள் என்கிற நிலை வந்தால்தான் மாவட்ட செயலாளர்கள் அதை வலியுறுத்தினாங்க, நான் சொல்லலைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
எப்பவுமே என்ன சொல்லுவாங்க?
ம்
என் பெயரால் என்னுடைய அட்மின் வந்து இந்த தகவலை போட்டு விட்டார் அப்படின்னு எப்போ சொல்றாங்க?
தகவலை போட்டுட்டார்.
மாட்டிக்கிற முதல்ல சொல்றாங்க.
அந்த பிரச்சனையான பிறகு
பிரச்சனையானா என்ன சொல்றான்? என்னுடைய அட்மின் வந்து இதை வந்து அப்டேட் பண்ணிட்டாருங்க, நான் வந்து ட்விட்டரில் அது போடவே இல்லைங்க, எக்ஸ் தளத்தில் வந்து எனக்கு தெரியாமல் வந்துருச்சுன்னு சொல்றாங்கல்ல. அப்போ மன்னிப்பு சார்ந்த அரசியல் கட்சிக்காரங்க அதை சொல்றாங்க. அப்போ நீங்களும் அதை சொல்றீங்க. எனக்கு அப்போ என்ன, நான் அப்போ அன்னைக்கு பேசின வாய் வேற வாய், இது நார வாயா, எனக்கு அது புரியல. பதினாலு பிளஸ் ஒன்று என்று சொன்னது அதே பிரேமலதா தானா? இப்போ மறுபடியும் வந்து இல்லைங்க நான் அப்படி பேசவே இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை, அதை மாவட்ட செயலாளர் தான் சொன்னாங்கன்னா பழியை ஏன் மாவட்ட செயலாளர் மேலே போடுறீங்க? நான் கேட்டேன், நான் பதினாலு பிளஸ் ஒன்று கேட்டது உண்மைதான். என்னோடு பேச்சுவார்த்தை செய்கிறவர்கள் வந்து மூணு ப்ளஸ் தான் கேட்குறாங்க, மூணு தொகுதி தான் கொடுக்க வர்றாங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்லுங்க. கேட்ட எல்லா தொகுதியுமா கொடுத்துருவாங்க. இப்போ திமுக கூட்டணியே இருக்குது, அவங்க ஒவ்வொரு காங்கிரஸ் கட்சி ஒரு லிஸ்ட் கொடுக்குறான், பன்னெண்டு சீட்டு கொடுங்கங்கிறாங்க. ஏற்கனவே ஒன்பது தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, இந்த முறை ஏழு தான் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது, உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் சொல்கிறது. அதே மாதிரி தேமுதிக தேமுதிக விடுதலை சிறுத்தைகள் கேட்கிறது, அவங்க நாலு சீட்டு கேட்குறாங்க, ஏற்கனவே ரெண்டு தான் கொடுத்தாங்க, ஒரு ஒரு சீட்டு கூடுதலாக ஒதுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
விசிகா.
எல்லாருக்குமே முரண்பாடு இருக்குல்ல. நடக்காத ஒன்றை சொல்றது, பதினாலு சீட்டு பதினஞ்சு சீட்டு அப்படின்னா கட்சியில் தான் கட்சியே இல்லையே, கட்சியை தான் கலைச்சிட்டு போயிட்டாங்களே எல்லாருமே. தேமுதிகவை நீங்கள் இப்போ என்ன செய்றீங்க? அவர் அடக்கமான இடத்த காமிச்சு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அனுதாபத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஷோ காட்டிக்கிட்டே இருக்கீங்க.
ஓகே, இப்போ தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நடந்துட்டு இருக்கு அப்படின்றது வெளிப்படையா தெரியும். ஆனா அதே மாதிரியான ஒரு எதிர் இன்னொரு கட்சியா பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீத வாக்குகள் அல்ல ஐந்துல இருந்து ஒரு பத்து சதவீத வாக்குகள் வைத்திருக்கிற ஒரு கட்சியாக அந்த கட்சி இருக்கு. அவங்களும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதாக தான் போகுது. ஆனா இதுக்குள்ள என்னன்னா ரெண்டு கட்சியும் பொட்டி வாங்குது, பணம் கேட்கறாங்க, பேரம் பேசுறாங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் ஊடகத்துல போயிட்டே இருக்கு. இது குறித்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரொம்ப காட்டமாகவும் வருத்தத்திற்குரிய செய்தியாகவும் தான் சொல்றாரு. எங்க கட்சியை அவமானப்படுத்துறாங்க, நாங்க பொட்டி வாங்குறோம்னு சொல்றாங்க, இதோட இதை நிறுத்திக்கங்க, இல்லைன்னா உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு ஒரு காட்டமான பதிவை வைக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அன்புமணி ராமதாஸ் வந்து நான் பொட்டி வாங்குவேன்னு சொன்னது வந்து கடுமையாக கண்டனத்துக்குரியதுன்னு சொன்னதை நான் முதல்ல வரவேற்கிறேன்.
ம்.
அன்புமணி ராமதாஸ் பொட்டி வாங்கவே மாட்டார். பொட்டி வாங்கினது பூரா மருத்துவர் ராமதாஸ். இங்கே வந்து எண்பதுகளினுடைய காலகட்டத்தில் வந்து தீவிர அரசியலில் வந்து இயங்கிய ராமதாஸ் அவர்கள் காலத்தினுடைய கூடிய பண பரிவர்த்தனை முறையை கொண்டு வந்து நவீன யுகத்தில் லண்டனில் போய் படிச்சு நீ எவ்வளவு சாதி கலவரங்கள் வந்து வட மா வட மாவட்டங்களில் நிகழ்ந்தாலும் தன் மகனை மட்டும் பத்திரமாக வந்து வெளிநாட்டிலே படிக்க வைத்து அவரை வந்து ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு உயர்த்தி இருக்கக்கூடிய மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து அவர் காலத்தில் தான் அவர் பொட்டி வாங்கினாரே தவிர, இந்த டிஜிட்டல் உலகத்தில் மோடி அவர்களுடைய ஆட்சியில் எல்லாமே வந்து டிஜிட்டல் மயம் ஆயிருச்சு.
ஓ. ம். ம்.
டீ கடைக்கு போனால் கூட ஜிபே பண்ணுற ஒரு காலத்தில், பேடிஎம் பண்ணுற ஒரு காலத்தில், டிஜிட்டல் பரிவர்த்தனை காலத்தில் போய் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களை குறித்து பொட்டி வாங்கணும்னு சொன்னதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஆன்லைன் டிரா டிரான்சாக்ஷனில் அவரால் வாங்க முடியாதா? அப்போ அந்த அளவுக்கு அவர் அப்டேட் ஆகாதவரா? அவர் அந்த அளவுக்கு ஒரு விஷயம் தெரியாதவரா? வேறு வேறு அக்கௌண்ட்டில் கூட அந்த பணத்தை வாங்க முடியும், அது ரெக்கார்ட் ஆகக்கூடாதுன்னு நினச்சா. அதனால் அவரை வந்து பொட்டி வாங்குறோம்னு சொல்கிறது முதல்ல தவறு. அவரால் வந்து அவருக்கு தேவையான பணத்தை அவர் இந்த நவீன இந்த காலத்தில் டிஜிட்டல் பரிவர்த்தனையிலே அவரால் பெற முடியுங்கிறப்ப அவர் ஏன் இப்படி அவமதிக்கிறார்கள் என்கிற அக்கறை எனக்கும் இருக்கிறது. ஏனென்றால் வன்னியர்கள் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று அறிவித்தவர் மருத்துவர் ராமதாஸ். அன்றையில இருந்து பிற சமூகம் எங்களுக்கு ஓட்டு போடாதுன்னு தானே அர்த்தம். வன்னியர்கள் ஓட்டு வன்னியருக்கு மட்டும் போட்டுக்கோங்க, உங்கள் ஓட்டை நீங்கள் போட்டுக்கோங்க, எங்கள் ஓட்டை நீங்கள் கேட்கக்கூடாது அப்படிங்கிறத நான் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஓட்டு வந்து எங்களுக்கு வேற ஆட்கள் ஓட்டு வேணாம், குறிப்பாக தலித்து ஓட்டு வேணாம். தலித்துக்கும் ஒரு ஓட்டு தான், ராமதாஸுக்கும் ஒரு ஓட்டு தான், தனித்தனியாக. ஏன்னா நம்ம ஆளு ஆளுகிற நம்ம சத்திரிய வம்சம்ங்கிறதுனால நமக்கு நாலஞ்சு ஓட்டுலாம் போட முடியாது. அப்படி நாலஞ்சு சின்னத்தில் ஒரு வேளை நம்ம சத்திரிய வம்சத்தோடைய வீரத்தை நிலைநாட்டுவதற்காக குத்திட்டீங்கன்னா, பட்டனை அமைக்கிவிட்டீங்கன்னா ஒரு வேளை அது செல்லாத ஓட்டாக வேற போயிடும். அதனால அவங்களுக்கு இருக்கிற ஓட்டை அவங்க வச்சுக்கிறாங்க. நீங்களாம் உங்களை பாராட்டிக்கங்க, நீங்களாம் சத்திரியர்கள் மாநாடு போட்டுக்கோங்க. சட்டசபைக்கோ நாடாளுமன்றத்துக்கோ உங்களை போக விடவே மாட்டான் மக்கள். உங்களை என்னுடைய சாதி தான் உயர்ந்ததுன்னு சொல்லிட்டேன்னா பெரியார் சொன்னது தான். பெரியார்கிட்ட கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, யாரோ ஒருத்தன் சொல்கிறான் என்னுடைய நான் வந்து உயர் ஜாதி அப்படின்னு சொல்கிறான், உங்களுக்கு எங்கே வலிக்குது, ஏன் வந்து நீங்கள் அதை மறுக்கிறீங்க? அவனோட தன்னம்பிக்கை, நான் உயர்ந்தவன் சொல்கிறது அவனோட தன்னம்பிக்கை. அப்படி சொல்லும்போது பெரியார் சொன்னார், பல பேர் வசிக்கக்கூடிய ஒரு தெருவில் ஒரு வீட்டில் மட்டும் இது பத்தினி வசிக்கும் வீடு அப்படின்னு ஒரு போர்டு போட்டால் மற்ற குடும்ப பெண்களின் நிலைமை என்னவாக இருக்கும், என்ன கற்பனைக்கு உள்ளாவீர்கள் அப்படிங்கிற கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். ஒருவன் தன்னை உயர் ஜாதி என்று சொல்லிக் கொள்கிற போது மற்றவனை அவன் இழிவாக கருதுகிறான், மற்ற சமூகங்களை அவன் குறைவாக மதிப்பிடுகிறான் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கால.
கட்டாயம்.
அதனால வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை. அதனால அந்நியருங்கிறத வந்து பாகிஸ்தான்காரன் அந்நியன் சொன்னா பாஜக காரன், சீனாக்காரன் அந்நியன் சொன்னா பரவாயில்ல, பக்கத்து தெருவில் இருக்கிறவனை அந்நியராக பார்க்கக்கூடிய அளவிற்கு மன விசாலம் படைத்தவராக மருத்துவர் ராமதாஸ் வந்து ஒரு அரசியல் கட்சியை நடத்துறாரு.
ராமதாஸ்.
அதனால அவர் ஒரு தனியாக வந்து அதை ஒரு அமைப்பை கட்டுமானம் பண்ணிக்க முடியும். பஞ்சாயத்து தேர்தலில் ஜெயிக்கலாம் நீங்கள், ஏன்னா உங்கள் ஜாதி ஓட்டு அதிகமாக இருக்கிற ஊரில் போய் நீங்கள் ஜெயிச்சுக்கலாம். அதனால நாடாளுமன்ற தேர்தல் என்பது பஞ்சாயத்து தேர்தல் கிடையாது, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் நடக்கிற நகராட்சி தேர்தல் கிடையாது, திண்டிவன நகராட்சிக்கு நடக்கிற தேர்தல் கிடையாது. அதனால சமூக வாக்கு வங்கி உங்களுக்கு இருக்கலாம், அதிகாரமாக அதை மாற்ற முடியாது.
இல்ல, இப்போ இந்த பொட்டி வாங்குற விஷயத்துக்குள்ளேயே நீங்க வரல. என்னன்னா, அந்த பொட்டி வாங்குறேன் அப்படின்றது எங்க கட்சி நீங்க ஒரு பேன் பண்றீங்க, ஒரு பிராண்டுக்குள்ள கிரியேட் பண்றீங்க அப்படின்றாரு. அப்போ இது கிட்டத்தட்ட அவருடைய உழைப்பு, இந்த சமூக நீதிக்காக போராடினது, இது எல்லாமே வீணடிக்கப்படுது அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து தானே அந்த கோபம் வருது.
சமூக நீதி கோட்பாடுதான் ராமதாஸ் வந்து கட்சியை தொடங்கினார். அவரை பல பேர் நம்பினார்கள். அன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளாக இருந்தவர்கள் அத்தனை பேர் நம்பினாங்க. எழுத்தாளர் பிரபஞ்சன்ல இருந்து மாற்று சிந்தனை உடையவர்கள் அத்தனை பேருமே அவருக்கு பின்னால் வந்து நின்றாங்க. குறிப்பாக பழனி பாபா போன்றவர்கள் இஸ்லாமிய குரல்லாம் அவருக்காக ஒலித்தது. ஆனால் அவர் என்ன செய்தார்னா, அதை மூலமாக ஆமா திருமாவளவனோடு இணக்கமான பயணம் செய்தார்கள்.
திருமாவளவன் கூட தமிழ் குடி தாங்கின்லாம் கொடுத்தார்ல.
திருமாவளவனோடு மட்டுமல்ல, பல்வேறு ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் ஒன்றிணைய வேண்டும், பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒன்றிணைய வேணும் என்று சமூக நீதியை அவர்கள் பேசினார்கள்.
ம் ம்
ஆனால் அவர்கள் வளர்ச்சிக்கு வந்ததற்கு பின்னால் அவர்கள் யாருக்கு பயன்பட்டார்கள்? ஒரு கதையில வந்து கிளைமாக்ஸ் தானே முக்கியம். அவர்கள் யாருக்கு பயன்பட்டார்கள்? இப்போ பெரியார் கூட தான் கொஞ்சம் வயசுல சாமி கும்பிட்டாரு. நம்ம அதை அதை வைத்துக் கொண்டு அவரை அளவிட முடியுமா? அவர் பின்னாளில் பேசிய பகுத்தறிவு கருத்துக்களை வைத்து அளவிட முடியுமா? வி பி சிங் அவர்கள் கூட தான் காங்கிரஸ்ல இருந்து வெளியேறினார். அந்த தொடக்கத்தை வைத்து அவரை அளவிட முடியுமா? சமூக நீதிக்கான சட்டங்களை அறுபத்தி ஒன்பது சதவீதத்துக்கான ஒரு சட்டங்களை வந்து இயற்றுவதற்கான வழிவகைகளை செய்தார் என்று பார்க்க முடியுமா? எல்லாத்திற்கும் வேற வேறு கருத்து இருக்கிறது. அதனால தொடக்கத்தில் சமூக நீதி பேசினார்கள். காலப்போக்கில் அவர் அவருடைய நீதி என்னவாக இருந்தது? அவர்கள் தருமபுரி பக்கத்தில் மூன்று ஊர்களை கொளுத்தியதாக இருக்கட்டும், தண்டவாளத்திலே ஒருவனை படுகொலை செய்ததாக இருக்கட்டும், கடைசியில் என்னன்னா என்னாறு இன்னாறு மகளை இன்னாறு மகன் கட்டக்கூடாதுங்கிறதுன்னு உங்கள் அரசியல் கடைசியா உங்கள் அரசியல் பெட்ரூமில் வந்து முடிஞ்சிருச்சு. நாடாளுமன்றத்திலே முடிய வேண்டிய பாமகவினுடைய அரசியல், சட்டமன்றங்களை நிரப்புவதில் நிறைய வேண்டிய அரசியல், தனிநபருடைய அந்தரங்கங்களிலே அடுத்தவன் பெட்ரூமை எட்டி பார்க்கிற இடத்திற்கு பாமக வந்து விட்டதா இல்லையா? வன்னியர் சங்கங்கள் வந்து விட்டதா இல்லையா? யார் யாரை கல்யாணம் பண்றான்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அரசியல் கட்சி நடத்த முடியுமா? நம்ம யார் மீது யாருக்கு காதல் வரும் சொல்ல முடியுமா? இப்போ நடுராத்திரில் ஃபேஸ்புக்கில் ஒருத்தன் வந்து மெசேஜில் சாட் பண்ணுவேன், ஒருத்தியே இங்கே சூப்பராக இருக்கியேன்னு எழுதுவான். அவன் வந்து thanks அப்படின்னு போடுவான், ஒரு ஸ்மைலு போடுவான். இதையெல்லாம் ஒரு அரசியல் கட்சி கண்காணிக்க முடியுமா?
யார் யாருக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறாங்க என்று நீங்கள் கண்காணிக்க முடியுமா? கல்லூரியில் பல பேர் படிப்பாங்க.
இல்லை, இதெல்லாம் பண்றாங்களா என்ன அவங்க?
ஆ ஆமாம், இப்போ யாராவது காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா, யாராவது பண்ணிட்டா நீங்கள் வந்து ஆணவ படுகொலை செய்வதற்கு நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை பூரா, தலித் அல்லாதவர்களை பூரா ஒன்றிணைவதற்கான கூட்டங்களை ஊர் ஊராக நடத்தினீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இதெல்லாம் அவங்க பண்றாங்களா என்ன? நாடக காதல்.
இன்னொருத்தனுடைய பெட்ரூமை எட்டி பார்ப்பது தான் ஒரு அரசியல் கட்சி என்று ஆகிவிட்டது. சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட அரசியல் கட்சி மற்றவர்கள் அந்தரங்கங்களிலே தலையிடுகிற ஆணவ படுகொலைக்கான முன் தயாரிப்பை உருவாக்குகிற வன்முறை களத்தை உருவாக்கியதை தவிர, பாஜகவிற்கு பல்லக்கு தூக்கியதை தவிர உங்கள் அரசியல் என்னவா இருக்கு? ரொம்ப ஏதாவது அவங்க அரசியல் எவ்வளவு இரட்டை போலித்தனமானது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அவங்க என்ன செஞ்சாங்க? என்எல்சிக்கு முன்னாடி போராட்டம் நடத்துனாங்க. நடத்துனாங்களா? அன்புமணி ராமதாஸ் போய் போராட்டம் நடத்துறாரு. என்எல்சி யாரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது?
மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு.
அவர்களுக்கு எதிராக பேசினார்களா? என்எல்சிக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் குறித்து விவசாய நிலங்கள் எல்லாம் வந்து அழிச்சிட்டாங்க அப்படிலாம் பேசினாங்கல்ல. அது ஏற்கனவே விற்கப்பட்ட நிலம், அது பயன்படுத்தாமல் என்எல்சி பயன்படுத்தாமல் வைத்திருந்ததில் ஏற்கனவே காசெல்லாம் வாங்கிட்டாங்க. கொஞ்ச நாள் பயன்படுத்திட்டு போகிறாங்க மக்கள்னு விட்டான். திரும்ப அதை கையகப்படுத்துகிற நிலை வரும்போது ஒரு போராட்டம் நடத்தினார்.
கட்டாயம்.
அந்த போராட்டம் யாரை நோக்கிய போராட்டமாக இருக்கணும்? அது மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டமாக தானே இருக்க முடியும். நீங்கள் என்ன சொன்னீங்க அன்னைக்கு? ஸ்டாலினுக்கு எதிராக தானே பேசுனீங்க. பரந்தூர் விமான நிலையம் வருகிறது, அது மத்திய அரசினுடைய திட்டமா மாநில அரசின் திட்டமா? மாநில அரசு அதற்கு இடம் வழங்கியிருக்கிறது. அவங்க மூணு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அந்த மூணுல ஒன்றை தேர்வு செய்வதற்கு இது பரவாயில்ல, இந்த இடம் பிரச்சனை இல்லை, அவ்வளோதானே செஞ்சுறாங்க. அப்போ ஒன்றிய அரசினுடைய அழுத்தத்தினால நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்குமே மாநில அரசின் மீது பழி சாட்டுவதை தான் அவங்க செய்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய தந்திரம். உங்களுடைய தந்திரமான அரசியல் என்பது என்னன்னா, எல்லா பழியையும் தூக்கி நீ மாநில அரசின் மீது போடு, மு க ஸ்டாலின் மீது போடு. திராவிடத்தால் அழிந்தவங்க எப்படி தமிழ் தேசியம் பேசுகிறவன்? திராவிட இயக்கம் தான் மொழியை காப்பாற்றுவதற்காக உயிர் தியாகம் செய்த இயக்கம். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அன்று தீ குடித்தவன், உயிரை விட்டவன், நீங்கள் முத்துக்குமார் இன்றைக்கு தமிழ் தேசியவாதிகள் பேசுவதைப் போல அன்றைக்கு உயிர் நீத்தவன், மொழிக்காக தியாகம் செஞ்சவன் பூரா திராவிட இயக்கத்துக்காரன். அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டிய தமிழ் தேசியவாதிகள்லாம் திராவிடத்தை வீழ்த்தோன்னு பேசுறான்னா யாருக்கு வேலை செய்கிறான்னு ஒரு கேள்வி இருக்கிறார். அதே தான் அன்புமணி ராமதாசும் யாருக்கு வேலை செய்கிறார் என்பதில் இரட்டை நிலைப்பாட்டை கையாளுகிறார்.
இப்போ கிட்டத்தட்ட அவர் வந்து பாஜகவோட கூட்டணிக்கு போறத பார்க்கலாமா? இது இந்த மாதிரியான வாய்ஸ் ப்ளஸ் வந்து இன்ன வரைக்கும் இந்த கூட்டணியை குறித்து பெருசான தகவல் எதுவும் கொடுக்கல அவர். யார் கூட கூட்டணி, யார் எங்க கூட பேசுறாங்கன்ட்டு. ஆனால் பாஜக ஒரு பிளான் வச்சிருக்குல்ல, இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாமக, தேமுதிக, அப்புறம் ஐஜேகே இது போன்ற கட்சிகளை வைத்து தான் நிற்க போறதா ஒரு பிளான் வச்சிருக்காங்கல்ல. அந்த இடத்துல வந்து பா பாமக வந்து போய் நிற்குமா?
பாமகவிற்கு வேறு வாய்ப்பே இல்லை.
ம்
அதிமுகவை அவர்கள் சட்டமன்றத்துக்கு தான் பயன்படுத்திக் கொள்வார்கள்.
ம்
நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் அதிமுகவை ஒரு வேல்யூவாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள்.
ஓகே.
அதிமுக கூட்டணியிலே பாமக இருந்தாலும் பா பாஜகவின் கூட்டணியில இருந்தாலும் வெற்றி பெறப் போவதில்லை என்பது அவங்க உறுதியாக தெரியும்.
ம்
ரெண்டு பேரும்
பாமக வெற்றி பெறது வாய்ப்பு இல்லைன்றீங்க.
நிச்சயமா வெற்றி பெற வாய்ப்பில்லை. அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா, பாஜகவிற்கு பின்னால் நிற்பது தான் பொருளாதார ரீதியாகவும் தேர்தல் செலவு காசு கிடைக்கும். ஒருவேளை அவர்களுக்கு அதிகமான வாக்காளர்கள், வன்னிய வாக்காளர்கள் இருக்கிற தொகுதியில் ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு பழைய மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை வைத்துக்கொண்டு நாங்கள் மத்திய மந்திரியை பெறலாம், ஏதாவது பேரம் பேசலாம் என்பதற்கான வாய்ப்பை தட்டுவதற்கு, வாசலை தட்டுவதற்கு அவர்கள் பாஜக பின்னால் தான் நிற்பார்கள். ஒரு நாளும் அவர்கள் admk பக்கம் நிற்க மாட்டார்கள். அதிமுகவை சட்டமன்றத்திற்கு எப்படி பயன்படுத்திக் கொள்வது, என்ன பேரம் பேசுவது என்பதற்கு அவர்கள் அந்த நேரம் பயன்படுத்திக் கொள்வார்கள். அவர்களை பொறுத்தவரையில தேர்தல் ஜனநாயகம் என்பதே ஒரு குதிரை பேரம். அந்த குதிரை பேரத்தில் இப்பொழுது பாஜகவை பயன்படுத்துவார்கள். இன்னும் சில காலம் கழித்து அதிமுகவை பயன்படுத்துவார்கள். குதிரை பேரத்தில் எப்பொழுதுமே முன்னணியில் இருக்க வேண்டும் என்பதில் அவர்கள் முயற்சி செய்வார்கள்.
கட்டாயம். இது எல்லாமே ஒரு இதற்கான தீர்வு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும். அது யார் யாரோட கூட்டணி, அது எந்த அளவுக்கு வெற்றி பெறுவது என்பது. மிக ஆழமான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.